சரவண பவர் வேலிருக்க வினை இல்லை மயிலிருக்க பயமும் இல்லை வாழ்க்கையில் நீ சந்திக்கும் ஒவ்வொருவரும் உனக்காக அனுப்பப்பட்டவர்களே வேண்டியவர் வேண்டாதவர் தெரிந்தவர் தெரியாதவர் என்று யாரும் இல்லை உன் வாழ்வில் அவர்கள் வருவதற்கும் அதனால் விளையும் நன்மை தீமைகளுக்கும் காரணம் உன் பூர்வ ஜென்ம கர்ம வினைகள் மட்டும்தான் நான் அனைத்தையும் கவனித்துதான் வருகிறேன் என் கண்களிலிருந்து எது தப்ப முடியும் ஆனால் உன் தவறுகளை நான் கனிவோடு மன்னிக்கின்றேன் ஆரம்ப காலம் முதல் நீ என் மீது உண்மையான அன்பு வைத்து என்னை உனது குழந்தை போல பாவித்ததை நான் மறந்து போகவில்லை உன் மீது நான் எப்போதும் பறிவோடு இருக்கின்றேன் நீ என்றைக்கோ முன்னேறி வாழ்வின் உச்சத்தை தொட்டிருக்க வேண்டும் உன் பிடிவாத குணம் முரட்டு சுபாவமாகியவை நிம்மதியற்ற வாழ்வை உனக்கு தந்து விட்டது சொர்க்கத்தை உருவாக்க நினைத்த நீ சந்தர்ப்பவாத குணத்தால் ஒரு நரகத்தை உருவாக்கி கொண்டு இருக்கிறாய் அதை நினைத்து என் மனம் பதை பதைக்கின்றது கெட்டவர்கள் கெடுப்பலனை அனுபவிப்பார்கள் ஆனால் நல்லவர்களாகிய நீங்களும் கெடுபலன் அனுபவிப்பது ஏன் இந்த வாழும் காலத்தில் ஒவ்வொரு நாளையும் ரசித்து அனுபவிக்க கற்றுக்கொள் கவலைகளை தூக்கி எறி எதை எடுத்துக்கொண்டு போகப் போகிறோம் என்ற எண்ணத்தை வளர்த்துக்கொள் எதையும் என் போக்கில் விட்டுவிடு என் குழந்தையே சிந்தனையை என் பக்கம் திருப்பு செய்ய வேண்டிய கடமைகளை மனநிறைவோடு செய் உன் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும் இதுவரை நான் எதிர்பார்த்தவை எதுவும் எனக்கு கிடைக்காமல் இருந்திருக்கலாம் ஆனால் எனக்கு கவலை இல்லை எனக்கு நான் எதிர்பார்த்ததை விட சிறந்த ஒன்றை என் தந்தை தருவார் என்று என்னை நீ முழுமையாக நம்பி இருக்கிறாயல்லவா பிறகு என் குழந்தையான உன்னை நான் எப்படி கைவிடுவேன் எல்லோருக்கும் வாழ்க்கையில் அனுபவிக்க வேண்டியது என்று சில காலம் இருக்கும் அந்த காலத்தில் அதை பொறுமையாக அனுபவித்துதான் ஆக வேண்டும் அதற்காக நீ பதற்றப்படாதே பயப்படாதே புலம்பாதே அனைத்தையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன் விரைவில் நீ வாழ்க்கையின் உச்சத்தை தொடுவாய் என் குழந்தையே எல்லா ஆபத்திலிருந்தும் துயரங்களிலிருந்தும் நீ முழுமையாக காப்பாற்றப்படுவாய் இது என் பிள்ளைக்கு நான் கொடுக்கும் வாக்குறுதி நீ தனியாக நடப்பதாக நினைக்கிறாயா நான் தான் நடந்து வருகிறேன் எப்பொழுதும் உன்னோடுதான் இருப்பேன் உன் வழிகளை மெளனமாக குணப்படுத்தி உன்னை பாதுகாப்பதே என் கடமை அதனால் நீ எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் கலங்காதே நான் எந்த தீங்கையும் உனக்கு நேர விடமாட்டேன் நம்பிக்கையோடு பொன்னான வாழ்க்கை ஆரம்பமாக போகும் அந்த நல்ல நாளுக்காக காத்திரு அது மிக விரைவில் என் ஆசீர்வாதத்தோடு உன்னிடம் வரும் வரும் காலமெல்லாம் மகிழ்ச்சி என்னும் சத்தம் உன் மனதில் ஒழித்து கொண்டே இருக்கும் உன் உணர்வுகள் செல்லிட்டு ஆனந்த கண்ணீர் பெருகும் இனி உன் வாழ்வில் இதே ஆனந்த உணர்வோடு இருக்கப் போகிறாய் என் குழந்தையே இன்று உன்னை யார் உதாசீனப்படுத்தினாலும் அதற்காக உடைந்து வீழ்ந்து போகாதே நாளை அவர்களுக்கே நீ உதவும் வகையில் வெகுண்டு எழுந்து வாழ வைப்பேன் வாழ்க்கையை விற்க ஆயிரம் காரணங்கள் இருந்தாலும் வாழ்வதற்கு ஒரே காரணம் நாளை எல்லாம் சரியாகிவிடும் என்ற இறைவனிடம் உள்ள நம்பிக்கை மட்டும்தான் குருவிற்கு மட்டுமே நடந்ததும் நடப்பதும் நடக்கப் போவதும் தெரியும் அதனால் என்னை நம்பி வணங்கும் உனக்கு என் ஆசிர்வாதம் எப்போதும் இருக்கும் உன் மனம் தடுமாறிக் இருக்கிறது எப்போதும் மழை பாய்ந்தபடியே இருக்கிறது இதை அடக்கி நிலைப்படுத்தும் வழி என்ன நம் மனம் எப்பொழுதும் எதை பற்றியேனும் சிந்தித்து கொண்டே இருப்பதால் தெளிவான முடிவுகளை எடுக்க முடியாமல் தடுமாறும் சின்ன சின்ன விஷயம் அவ்வப்போது நடக்கும்போது அதை பற்றியே பெரிதாக விரிவுபடுத்தி பார்ப்பது மனதின் இயல்பு உதாரணமாக யாராவது நம்மை திட்டிவிட்டால் பதிலுக்கு நம்மால் திட்ட முடியாத போது நேரில் கோணி குறுகிவிட்டு அவருக்கு பின்னால் அவரை மனதிற்குள் அதிகமாக திட்டுவது போல அடிப்பது போல கொள்வது போல கற்பனை செய்து தன்னை ஒரு பெரிய கதாநாயகனாக காட்டிக்கொண்டு ஒரு பெரிய கதையை பின்னி கொண்டு இருக்கும் பொறாமை சந்தேகம் அவமதிப்பு கோபம் பயம் அவமானம் பேராசை தற்பெருமை கட்டுப்படுத்த முடியாமல் வளவளவென பேசுதல் போன்ற உணர்ச்சிகள் நம்மை தாக்கும்போது மனம் அதிலேயே உழன்று அதில் ஏதோ தீர்வை காண்பது போல தன்னிலே உழன்று கொண்டிருக்கும் உணர்ச்சியை கட்டுப்படுத்த முடியாத போது அதை வெளிப்படுத்தி விடுவோம் மற்ற சமயங்களில் எல்லாமே மனதிற்குள் தான் அரங்கேற்றமாகும் இதனால் தான் மனம் நிலை கொள்ளாமல் தவிக்கிறது இதை அடக்க வேண்டும் எப்படி அடக்குவது முழுமையாக அந்த எண்ணங்கள் சிந்தனைகள் உன்னை கடந்து போகட்டும் என விட்டுவிட வேண்டும் கண்களை மூடி அமைதியாக இந்த நிகழ்வுகள் முடியும் வரை இரு கரையான்கள் புற்றிலிருந்து புறப்படுவதைப் போல இந்த எண்ணங்கள் மனதிலிருந்து புறப்பட்டு சென்ற பிறகு மனதில் ஒரு வெற்றிடம் தோன்றுவதை உன்னால் உணர முடியும் இந்த வெற்றிடம் துவக்கத்தில் ஒரு சில வினாடிகள் வரை நீடிக்கும் இதையே பழக்கப்படுத்தினால் ஒரு சில நிமிடங்கள் தொடரும் காலப்போக்கில் நிமிடங்கள் மணிக்கணக்கில் ஆகும் இந்த எண்ணங்களை கட்டுப்படுத்தத்தான் மூக்குக்கு மேலே மத்தியில் ஒரு கற்பனை உருவத்தை கொண்டு வந்து நிறுத்தி கொண்டு அதில் பார்வையை செலுத்துவார்கள் இப்படி செய்து வந்தால் எண்ணங்கள் தடைப்பட்டுவிடும் என்பது நாம் முன்னோர்கள் கண்டறிந்த உண்மை இதை நீ பின்பற்றிப்பார் எதன் மீதாவது ஆசைப்படுதல் என்னமிடுதல் ஆகியவற்றாலும் மனமானது அலைபாயும் உன் தந்தையான என் மீது பாரத்தை வைத்தால் அனைத்தும் நாளடைவில் சரியாகிவிடும் என் குழந்தையே உன்னுடைய மோசமான நேரம் காலம் அதை தகர்த்தெறிய வேண்டும் என்றால் மனதார ஒரு முறை தந்தையே என்று என்னை அழை உன் மந்தமான மனநிலையை நான் தகர்த்து அனைத்தும் சரியாகிவிடும் எதற்கும் கலங்காதே உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் தந்தையான நான் எப்போதும் இருக்கிறேன் நீ நம்பிக்கையோடு இரு நல்லதே நடக்கும் வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் வெற்றி தோல்வியாக ஒப்பிட்டு பார்க்காதே வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் முழுதாக வாழ பழகு வெற்றி என்பது தானாக வந்து சேர்ந்து கொள்ளும் வாழ்வதற்காக பிறவியெடுத்து வந்துள்ளாய் முழு மனதோடு நாட்களை வாழ்ந்து கடமைகளை செய்து கொண்டு வா கவலைகள் பிரச்சனைகள் வரும் என்பதற்காக வாழ்க்கையை வாழாமல் தவிர்க்க முடியாது குழந்தையே உன் மனம் எதையாவது ஒப்பிட்டு பார்த்து உனக்கு வேற்றுமையை காட்டும் ஆனால் உன் வாழ்வில் நான் இருக்கும்போது எந்த துன்பமும் உனக்கு வராது நேர்மறை எண்ணங்களை ஒருபோதும் கைவிடாதே என் பிள்ளைகளான உங்கள் மீது நான் நிஜமான அன்பு கொண்டவன் என் பிள்ளைகளை எல்லாவித கஷ்டங்களிலிருந்தும் கவலைகளிலிருந்தும் கை தூக்கிவிட அவதரித்தவன் நான் எப்போதும் என் நாமத்தை உச்சரி நான் எப்போதும் உன்னை மட்டுமே நினைத்து கொண்டு இருக்கிறேன் எப்போதும் தைரியமாக நீ இருக்க வேண்டும் என் குழந்தையே எதை பற்றியும் கவலைப்படாதே கால தாமதமாகலாம் பொறுமையாக இரு நான் உன்னையே நினைத்து கொண்டு இருக்கிறேன் உனக்கு என்ன தேவையோ அதை மட்டுமே நான் நினைப்பேன் நான் நினைப்பது மட்டுமே நடக்கும் வழி தெரியாமல் தவிக்காதே நிச்சயமாக உனக்கு ஒரு நல்ல வழியை நான் காட்டுவேன் அதுவரை நீ கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டும் நீ என் நினைவாக எப்போதும் இருந்தால் பதற்றப்படவோ நடப்பதை நினைத்து துக்கப்படவோ மாட்டாய் ஏனென்றால் நீ என்னுடைய சங்கத்தில் இருக்கிறாய் உன் சார்பாக நான் செயல்பட்டு கொண்டே இருக்கிறேன் உன் பிரச்சனை அனைத்தையும் நான் பார்த்து காலம் நேரம் வெகு தொலைவில் இல்லை என் குழந்தையே தைரியமாக இரு இதுவரை எந்த கஷ்டம் உன்னை பாதித்ததோ அது தானாக ஓடி ஒழியும் மிக விரைவில் நல்ல நேரம் ஆரம்பிக்கும் என்னை சரணாகதியடைந்தால் நான் உன்னை பாதுகாப்பேன் என் தங்கமே சோதனைகள் வரும்போது ஒருபோதும் உன்னை நான் கைவிட மாட்டேன் என் சொற்களை நீ மறந்து விடாதே காலம் ஒரே மாதிரியாக இருக்கும் என்று கருதாதே தங்க சிம்மாசனங்களும் கண் மறைவாகிவிடும் அதிகாரங்கள் மறைந்து போகும் செல்வ வளம் சொல்லாமலேயே சென்றுவிடும் கொடுக்கும் கரங்களே பெற்றுக்கொள்ளும் கொள்ளும் கரங்களாகிவிடும் அப்போது கொடுப்பவர்கள் இருக்க வேண்டுமல்லவா அதனால் இருப்பவர்கள் கொடுப்பதை பழக்கப்படுத்தி கொள்ள வேண்டும் விதையை அப்படி விதைத்து கொண்டால் பலன் கிடைக்காமல் போகாது என்னுடையது எனக்கு மட்டுமே என்ற பாவத்தோடு நாட்களை கடத்தி தேவை ஏற்பட்டபோது எனக்கு யாரும் இல்லை என்று கருதினால் பிரயோஜனம் என்ன தானம் செய்தது வீண் போகாது ஆறுதல் சொன்னால் அது வீணாகாது உதவி வீணாகாது நல்ல சொற்கள் வீணாகாது அன்பு வீணாகாது தேவை நேர்ந்த போது அதிக பலனை இக்குணங்களே அந்த இறைவனின் வடிவத்தில் பிரத்யட்சமாகும் இப்படி சேர்த்து வைத்தது எதுவோ அது மட்டுமே ஜீவர்களோடு வரும் உயர்ந்த கதியை நல்கும் அதனால் பிரம்ம ஞானத்தால் பெரும் பிராப்தியை நாம் பெற முடியும் என் சொற்களை நீ மறந்துவிடாதே என் குழந்தையே